ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.
திண்ணன் வீடு முதல் முழுதுமாய் எண்ணின் மீதியன் எம்பெருமான் மண்ணும் விண்ணும் எல்லாம் உடன் உண்ட நம் கண்ணன் கண்ணல்லது இல்லை ஓர் கண்ணே. திண்ணன் வீடு முதல் முழுதுமாய் எண்ணின் மீதியன் எம்பெருமான் மண்ணும் விண்ணும் எல்லாம் உடன் உண்ட நம் கண்ணன் கண்ணல்லது இல்லை ஓர் கண்ணே. ஏ பாவம் பரமே ஏழுலகும் ஈ பாவம் செய்து அருளால் அழிப்பாரார் மா பாவம் விட அரர்க்கு பிச்சை பெய் கோபால கோளரி ஏரன்னியே. ஏரனை பூவனை பூமகள் தன்னை வேறென்னி விண்தொழ தன்னுள் வைத்து மேல் தன்னை மீதிட நிமிர்ந்து மண் கொண்ட மால்தனில் நிற்குமோர் தேவும் உளதே. தேவும் எப்பொருளும் படைக்க பூவில் நான் முகனை படைத்த தேவன் எம்பெருமானுக்கல்லால் பூவும் பூசனையும் தகுமே. தகும் சீர் தந்தனி முதலினுள்ளே மிகும் தேவும் எப்பொருளும் படைக்க தகும் கோல தாமரை கண்ணனெம்மான் மிகும் சோதி மேல் அறிவார் எவரே. எவரும் யாவையும் எல்லா பொருளும் கவர்வின்னி தன்னுள் ஒடுங்க நின்ன பவர்கொள் ஞான வெள்ளச் சுடர்மூர்த்தி அவரெம் மாழி அம்பள்ளியாரே. பள்ளி ஆலிலை ஏழுலகும் கொள்ளும் வள்ளல் பல்வயித்து பெருமான் உள்ளுள்ளார் அறிவார் அவன் தன் கள்ளமாய மனக்கருத்தே. கருத்தில் தேவும் எல்லா பொருளும் கருத்திட்ட மாயப்பிரானன்னி ஆரே திருத்தி தென்னிலை மூவுலகும் தம்முள் இருத்திக் காக்கும் இயல்வினரே. காக்கும் இயல்வினன் கண்ணபெருமான் சேர்க்கை செய்து தன்னுந்தியுள்ளே வாய்த்த திசைமுகன் இந்திரன் வானவர் ஆக்கினான் தெய்வ உலகுகளே.
கள்வாய் எம்மையும் ஏழுலகும் என்னுள்ளே தோட்டிய இறைவ என்ன வெள்ளேறன் நான்முகன் இந்திரன் வானவர் உள்ளூர்தி கழல் பணிந்தேத்துவரே. ஏத்த ஏழுலகும் கொண்ட கோல கூத்தனை குருகூர் சடகோபன் சொல் வாய்த்த ஆயிரத்துள் இவை பத்துடன் ஏத்த வல்லவர்க்கு இல்லை ஓரூனமே. ஏத்த ஏழுலகும் கொண்ட கோல கூத்தனை குருகூர் சடகோபன் சொல் வாய்த்த ஆயிரத்துள் இவை பத்துடன் ஏத்த வல்லவர்க்கு இல்லை ஓர் ஊனமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அடியேன் ஸ்ரீனிவாசதாசன்.